பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தலித் மாதத்தை முன்னிட்டு நீளம் பண்பாட்டு மையம் வேர்ச்சொல் அப்படின்னு ஒரு இலக்கிய கூடுகை விழாவை தொடர்ச்சியாக நடத்தி வருகிறது.
ஒரு மாதமாக.
அதில் ஒரு அமர்வில் கலைஞர் மன்றம் அந்த மேடையில் பேசிய ஒரு நபர் வந்து தன்னுடைய அஜெண்டாவுக்காக, அதாவது பல பேருக்கு அதிமுகன்னு சொல்லிக்கொள்வதற்கு கூச்சம் இருக்கிறது. அது வந்து அறிவு சூழலில் அப்படி கூச்சம் இருப்பதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அந்த கூச்சம் உங்களுக்கெல்லாம் கூட இருக்காங்கிறது தான் நம்மளுடைய ஆச்சரியம். அது பிரச்சனை கிடையாது. அதனால் அதிமுகன்னு சொல்லிக்கொள்ளாமல் கலைஞர் மீதான வெறுப்பை, வன்மத்தை எல்லாம் கக்குறதுக்கு திராவிடத்தின் மீதான வெறுப்பு, அது ஒரு இடத்துல நிற்காம போய் கம்யூனிசம் மீதெல்லாம் எல்லா முற்போக்கு தரப்புகளையும் நக்கலடிக்கிற ஒரு இடத்துக்கு போன உடனே அடுத்து பேசிய ஆதவன் தீட்சண்யா, அவர் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் ஒரு அம்பேத்கரைட், அவர் வந்து இதற்கு ஒரு மறுப்பு சொல்லுகிறார்.
இல்லை, கீழே களத்தில் செயற்பாட்டில் இருக்கவங்க.
என்னன்னா, இப்படியெல்லாம் பேசி யாரையெல்லாம் நக்கலடிக்கிறீர்கள்?
ம்
திராவிடம், கம்யூனிசம் உள்ளிட்ட முற்போக்கு தரப்புகளை தலித்துகளுடைய எதிரிகளாக கட்டமைத்து அவர்களை மைய நீரோட்ட அரசியலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய இந்த வேலை திட்டத்தில் இயங்கக்கூடிய சங்கிகளுக்கு என்ன பெயர் வைப்பது? இவர்களுக்கு அம்பேத்கர் ஒரு பெயர் வைத்திருக்கிறார். அதனால் எந்த அமைப்பையும் சாராமல் ஏதாவது ஒரு கட்சியில சேருங்க. அதிமுக கூட சொல்லிக்குங்களேன், அதில் என்ன பிரச்சனை?
ம்
அதிமுகவில் இருந்தாலும் சமத்துவம் சகோதரத்துவத்தை பேச வேண்டியதானே. இந்திய குடியரசு கட்சின்னு ஒன்று இருக்கு, அவர் ஜெயலலிதா விசுவாசி தான். அப்படியாவது இருந்து அதுக்குள்ள இருந்தாவது எதையாவது பேசுங்க அப்படிங்கிறத தான் அவர் சொல்லக்கூடியது. தனியாக இந்த மாதிரி கம்பு சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படியான ஆட்களை அம்பேத்கர் என்ன சொல்லுகிறார் என்றால், அரசியல் சந்தையில் தங்களுக்கான விலை ஏறுவதற்காக காத்திருக்கக்கூடிய உருப்படிகள் அப்படின்னு சொல்லுகிறார். அம்பேத்கரை மேற்கோள் காட்டி அதை ஆதவன் தீட்சண்யா அடித்து விடுகிறார்.
இந்த திராவிடம், இந்த முற்போக்கு, கம்யூனிசம் இதை பற்றியெல்லாம் ஒரு ஒம்பாமையோடு பேசக்கூடிய தலித்துகள் அதை ஒரு கிட்டத்தட்ட அதை ஒரு வந்து ஒரு என்ன சொல்றது, அது வந்து அது ஒரு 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 நோய் மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, திராவிடம் என்பது இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு சொந்தமான கருத்து. அது நீங்கள் திராவிடத்தை நக்கலடிப்பீர்கள் என்றால் இப்ப ஆரியத்தை கொண்டாடுவீங்களா? திராவிடம் என்பது என்ன? திராவிடம் என்பது இந்த மண்ணின் பூர்வ குடிகள் யார் என்பதை பற்றியது, இந்த நாட்டின் நாகரிகம் யாருக்கு சம்பந்தமானது என்பது. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை மறுத்துவிட்டு, சமத்துவம் என்பதை மறுத்துவிட்டு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதை நிராகரித்துவிட்டு சந்தர்ப்பவாத நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அம்பேத்கரிஸ்டுகள் என்று நாம் எப்படி முத்திரை குத்த முடியாதோ, அதுபோல தனிநபர் ரீதியாக சிலரிடம் இருக்கக்கூடிய அனாச்சாரங்களை அல்லது கம்யூனிச விரோத கருத்துக்களை வைத்துக்கொண்டு ஒரு கம்யூனிச இயக்கத்தையோ அல்லது ஒரு தத்துவத்தையோ நாம் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்குவது என்று சொன்னால் இதுதான் தவறான விஷயம் என்று நான் சொல்ல வருகிறேன்.
அவர் வந்து எழுந்து ஓடிடுறார். பதில் இருந்தால் இருந்து சொல்லலாம், இல்லாதவர்கள் ஓடிவிடுவார்கள். அதை வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் இந்த உரையாடல் நடக்கிறதெல்லாம் சீரியஸான ஒரு மேடையில் ஒருத்தர் பேசுகிறார், கீழே இருப்பவர்கள் எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள், பின்னாடி இருக்கிறவங்களும் பேசுகிறாங்க. அது வந்து என்னமோ சொல்கிறாங்க.
பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, விடுங்க விடுங்க.
ஆனால் அது ஒரு சீரியஸான டயலாக், ஒரு உரையாடல் நடக்குது. சமூக வலைதளங்களில் பல பேர் வந்து ஆதவன் தீட்சண்யா இந்த பூனைக்கு மணி கட்டி இருக்கிறார், ரொம்ப நாளாக இது நடந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தங்களுடைய சொந்த அஜெண்டாவை நீலம் என்ற சொந்த பணம், படம் எடுத்து சம்பாதிக்கிற தன்னுடைய அறிவால் அவர் சம்பாதிக்கிற பணத்தை ஒரு சமூக நிறுவனத்தில் அவர் இன்வெஸ்ட் பண்ணுறார். அதுக்கெல்லாம் வந்து தமிழ் அறிவு சூழலில் சினிமா சூழலில் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் ரஞ்சித் செய்வது. அவர் காசுல நீங்கள் மஞ்சள் குளிக்காதீங்க, உங்கள் அஜெண்டாவை தனியாக போய் கடை போட்டு பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஆதவன் தீட்சண்யா சொன்னது. ஆதவன் தீட்சண்யாவுடைய கருத்தை பல பேர் வந்து சமூக வலைதளங்களில் ஆதரிக்கிறாங்க. நீலம் மேடையை இது மாதிரியான ஆசாமிகள், சொந்த அஜெண்டா உள்ள ஆசாமிகள் ஹைஜாக் செய்கிறார்கள் அப்படின்னு தான் முதல்ல நினைக்கிறோம். மறுநாள் அமர்வில் பாரஞ்சித் இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்கும்போது, அவர் ஒரு உரையை நிகழ்த்தும் போது தான் இதில் பல விஷயங்கள் துலக்கமாகின்றன. முரண்பட்ட இரண்டு பேரையும், ஆதவன் தீட்சண்யாவையும் அவர் யாரை விமர்சித்தாரோ அவரையும் அணைத்துக் கொள்கிறார். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அறிவு தளத்தில் இந்த மாதிரியான முரண்பாடுகள் வரத்தான் செய்யும். இது நட்பு முரண் பகை முரண் எதுன்னு வேறுபாடு எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேருக்கும் பேசுவதற்கு விமர்சிப்பதற்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அணைத்துக் கொள்கிறார். எதை விமர்சித்தாரோ அது பற்றி அவருடைய கருத்துன்னு எதுவும் சொல்லலை. அவங்க ஒரு விஷயத்துல தப்பா பேசிட்டாங்க, ஆதவன் தீட்சண்யா அதை திருத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது வேற.
இல்லை, இப்போ 2 நாள் இந்த டிபேட் நடந்தது சோஷியல் மீடியாவில். அப்போ ரஞ்சித் என்ன பண்ணுவார், ரஞ்சித் என்ன சொல்ல போறாருன்னு பார்த்துட்டு இருக்கிறப்போ அவர் சைலண்டாக இருந்தார். அதை அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருந்தா கூட அவர் இந்த அளவு எக்ஸ்போஸ் ஆகிருக்க மாட்டார். ஆனால் கடைசியாக அவர் எடுத்த ஸ்டாண்டு வந்து அந்த குறிப்பிட்ட நபர் சொன்ன கருத்தை அவர் வந்து ஆமோதிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
இல்ல அதை கூட விடுங்க. இல்லாத ஒரு புது எதிரியை, ஒரு நேரேட்டிவை உருவாக்கி அதை வந்து ரொம்ப கோபமா கண்டிக்கிற இடத்துக்கு போயிட்டார்.
பொது சமூகத்தை எதிர்க்கிறார்.
அவர் வந்து எங்களை அம்பேத்கரியத்தையும் எங்களையும் எங்கள் உழைப்பையும் டிஸ்மேண்டில் பண்றாங்க. யாருமே அம்பேத்கரியத்தை எல்லாம், அப்ப அம்பேத்கரியத்தை எதுக்கான ஆதவன் தீட்சண்யா யாரு? அவர் அம்பேத்கர் சொன்னதை மேற்கோள் காட்டி தான் ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அவங்களையெல்லாம் விட்டுட்டு, பேசிய ரெண்டு பேரையுமே விட்டுட்டு இல்லாத ஒரு இடத்தில் காத்துல ஒரு கம்ப சுத்துறார். எனக்கு வேறொரு அரூபமான எதிரி எங்கேயோ இருக்கிறார்.
உடனே வந்து ஆதன் தீட்சணியா தலித்களுக்கு வகுப்பெடுத்தார், தலித்தியத்துக்கு வகுப்பெடுத்தார், அம்பேத்கரியத்துக்கு வகுப்பெடுத்தார். உடனே என்ன பண்றான்னா, இதை ரெண்டு பேர் இவங்க பேசுனது இங்க ஒரு மேடையில் பேசுறாங்க, ஒரு சின்ன டிஸ்கஷன் வருது, அவங்களுக்குள்ள ஒரு சில கருத்து முரண்கள் இருக்குது. அந்த கருத்து முரணை பொது முரணா மாத்துறது, பொது முரணா மாத்தி இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தலித்த என்ன சொல்றது, நாங்க தலித்தியத்தையும் அம்பேத்கரியத்தையும் டிஸ்மேண்டில் பண்றது, டிஸ்பிளே பண்றது. மிகப்பெரிய கோவம் இருக்கு.
அவங்கள கைகாட்டி இங்க எல்லாரும் அம்பேத்கரியத்தையும் என்னையும் நீளத்தையும் எங்கள் அமைப்பையும் எங்கள் உழைப்பையும் டிசோன் பண்றாங்க, எங்களுடைய உழைப்பை மலினப்படுத்துகிறார்கள்னு. அப்படியெல்லாம் யாருமே செய்யலையே.
அம்பேத்கரியத்தை யார் டிஸ்மேண்டில் பண்ணா முயற்சி செய்யறா?
இல்லை, குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா 90க்கு அப்புறம் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் இங்கே வந்து நடந்தது. ஒன்று வந்து குணா வந்து பெரியாருக்கு எதிராக, திராவிட இயக்கத்துக்கு எதிராக எழுதினது. தடா பெரியசாமி அவர் இருந்துட்டு ஜெயேந்திர சரஸ்வதியை கூப்பிட்டு போய் சேரிக்கு கூப்பிட்டு போனா அப்படி அவங்களுக்கு வந்து எப்படி, அதாவது தலைவர்கள் எல்லாத்துக்கும் அவங்க ஒரு ரேட் வச்சுருக்காங்க.
சேரிக்கு கூட்டிட்டு போங்க.
உனக்கு வந்து சாஸ்திராவில் சீட்டு வேணுமா, இத்தனை 10 சீட்டு அது வாங்கிக்கோ. அதே மாதிரி காஞ்சி மடத்துக்கு ரிலேட்டடாக, அதாவது BJP யை யார் பொலிட்டிக்கலாக இங்கே கொண்டு வராங்கன்றது இல்லை, இந்துத்துவாவே யார் இங்கே திணிச்சாங்கன்னு பார்க்கணும். எம்ஜிஆர் மறைஞ்சப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு லெட்டர் வெளியிட்டான். அதுக்கு அடுத்து அவங்க டார்கெட் பண்ண கம்யூனிட்டி வந்து தலித் கம்யூனிட்டி, அதுவும் பர்டிகுலராக இந்த கம்யூனிட்டி தான். அதுக்கு உடந்தையாக இருந்த எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விலையை வந்து ஆர்எஸ்எஸ் வந்து கொடுத்துச்சு.
ரஞ்சித்துடைய முழு உரையும் கேட்டா அவர் வந்து தனித்திருப்பதே தவறா அப்படிங்கிறத மட்டும் ஆதவன் தீட்சண்யாவை நோக்கி ஒரு கேள்வியாக வைக்கிறார். தனிச்சே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, எலெக்ஷன்ல தனியா நிற்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா கடந்த முறை கொஞ்ச நாட்களுக்கு முன்பு வந்து 19 எலெக்ஷன்ல தனித்தொகுதிகளில் நிற்கும் தலித்துகளை மட்டும் ஆதரித்து நம்ம வேலை செய்வோம், அவர்களுக்குள்ள ஒரு கூட்டணியை உருவாக்குவோம், எப்படியும் அவங்க போனாங்கன்னா நமக்காக தானே பேசியாகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கரகோஷங்கள் எழுப்பும் ரேஞ்சுக்கு அவர் ஒன்று பேசினார். அதற்கு பிறகு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் திருமாவளவன் அதற்கு ஒரு விளக்கம் சொன்னார். அது நடைமுறையில் அப்படி சாத்தியமாக இருக்காது, அது பேசுவதற்கு நன்றாக இருக்கும், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, இப்படி செய்தால் எளிதாக வந்து தனிமைப்பட்டு போவோம், அரசியலில் தலித்துகள் தனிமைப்படுத்தப்படக்கூடாது என்பதுதான் அம்பேத்கருடைய முழு வாழ்க்கையும் சொல்லக்கூடிய செய்தி. அவர் உழைத்ததே அதற்காகத்தான். அவர் சொன்னதுக்கு நேர்மாறான ஒரு வேலையை செய்துவிட்டு அதற்கும் அவர்தான் ஐக்கான்னு சொல்லிக்கிறது வந்து தப்பா முடிஞ்சு போகும்னு அவர் விளக்கம் சொன்னார். ஆதவன் தீட்சண்யா அம்பேத்கருடைய கோட்டை வைத்தே விலைக்காக, தக்க விலைக்காக அரசியல் சந்தையில் காத்திருப்பவர்கள்னு சொல்லிட்டாருங்கிறக்காக அம்பேத்கரை வைத்தே நாம் அதை டிஃபைன் பண்ணுவோம், அந்த விமர்சனத்தை அம்பேத்கரின் பேராலேயே உடைப்போம் அப்படிங்கிறது தான் ரஞ்சித் முயற்சி செய்யக்கூடியது. அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கருடன் யாருமே இல்லை, அம்பேத்கரும் இப்படி தனியாக தானே இருந்தார். எரவாடா சிறை கதைக்கெல்லாம் போறார். காந்தி உண்ணாவிரதம் இருந்தபோது இவர் கூட யார் இருந்தா? அம்பேத்கரை தானே அவர் இதா இப்போ பிளாக்மெயில் பண்ணாரு, நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி காந்தி மிரட்டினார். அப்ப யார் இருந்தான்னு கேட்கிறார். வரலாற்றை இப்படி சொல்லக்கூடாது, உண்மையிலேயே அப்ப யாருமே இல்லையா?
எம்சி ராஜா என்ன பண்ணார்?
அவர் என்ன பண்ணாருங்கிறத விடுங்க, பெரியார்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் ஃபாரின் டூர்ல இருந்து ரஷ்யால இருந்து தந்தி அடிச்சாரா இல்லையா? அந்த கிழவன் செத்தா சாகட்டும், ஒருத்தன் சாகிறதால எதுவும் நின்று போகாது அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
ஒருத்தனோட
இவர் சொல்லுகிறார், இதையெல்லாம் செய்ததற்காக அம்பேத்கர் பிரிட்டிஷ் ஏஜென்ட்டாக விமர்சிக்கப்பட்டார் அப்படிங்கிறார். அம்பேத்கர் மட்டுமா பிரிட்டிஷ் ஏஜென்ட்டாக விமர்சிக்கப்பட்டார்?
பெரியார் இல்லை, எம்சி இவர் இன்னொன்று சொல்றது என்னன்னா, பெரியார் திராவிட இயக்கங்கள் அவரை இரட்டிப்பு அம்பேத்கரை வந்து இரட்டடிப்பு செய்கிறது அப்படின்றது.
அப்போ வரலாற்று
அப்ப இந்த தனித்தொகுதி பிரச்சனை வரும்போது, இந்த அதாவது இரட்டை வாக்குரிமை வரும்போது எம்சி ராஜா வந்து முதல்ல அம்பேத்கருக்கு ஆதரவாக இருந்துட்டு பின்ன தன்னோட அவருக்கு துரோகம் செய்தார்.
அவருக்கு துரோகம் செய்தார், அம்பேத்கருக்கு துரோகம் செய்தார் இல்லையா?
அவர் ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க?
இது வெளியே வந்துடும் தான்.
அம்பேத்கர் உண்மையில் தனியாக நின்றாரா? இப்படி தனித்து நின்றால் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
எலக்டோரலாக நம்ம சொல்கிறோம், ஹைதராபாத் யூனிவர்சிட்டி எலெக்ஷன்ஸில் ரோஹித் வெமுலா வந்து எலெக்ஷனால் இறந்து போகல, அந்த பையன் இறந்து போகிறான். அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷனில் ஏபிவிபி வந்து ஜெயிக்குது. ஏன்னா ஏஎஸ்ஏ தனியாக நிற்குது, எஸ்எஃப்ஐ தனியாக நிற்குது. ஆனால் இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. ஒரு தலித்தாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து இப்போ அங்கே எலெக்ட் ஆயிருக்காங்க. ஏன்னா எஸ்எஃப்ஐயும் ஏஎஸ்ஐயும் சேர்ந்துருது. கம்யூனிஸ்ட்டும் தலித்துகளும் வந்து இணைந்தனால தான் இந்த வெற்றியே சாத்தியமாக இருக்கு.
சாதிய இறுக்கத்தை தலித்துகளின் தனிமைப்படுத்துதல் சாதிக்குமா, அல்லது சாதி இந்துக்களில் இருந்தே தலித்துகளுடைய நியாயத்தை புரிந்து கொண்டு சமத்துவம் நோக்கி வரக்கூடிய அந்த தரப்பு சாதிக்குமா? இதுதான் எளிமையான கேள்வி. தன்னுடைய சொந்த பணத்தில் தான் விரும்பக்கூடிய அரசியலை பேசுவதற்கு, இது தனிமைப்படுத்தக்கூடிய அரசியலாகவே இருந்தாலும் பேசுவதற்கான அத்தனை உரிமைகளும் நியாயங்களும் பாரஞ்சித்துக்கு இருக்கு.
ரஞ்சித்துக்கு உண்டு.
ஆனால் இதைத்தான் அம்பேத்கர் சொன்னார் அப்படின்னு வரலாற்றை திரிக்கக்கூடிய உரிமை அவருக்கு இல்லை. ரெண்டாவது, அம்பேத்கர் சொன்னதை ஆதவன் சொன்னபோது அவை வந்து அமைதியா சிந்திக்குது, அல்லது அந்த அம்மாவுக்கு ஆதரவா பேசக்கூடிய ரெண்டு பேர் வந்து எதிர்குரல் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டியும் அவர் பேசுறார். அவங்க பேசும்போது நான் குறுக்கிடலை. நீங்களும் வந்து மரிஜாபியை பற்றி பேசணும்னா தனியாக ஒரு அரங்கு ஏற்பாடு பண்ணுங்க, மறுபடியும் வந்து பேசுவோன்னு சொல்றார். அது ஒரு அறிவுபூர்வமான உரையாடல் நோக்கி இட்டு செல்லுது. மாறாக மறுநாள் பா.ரஞ்சித் பேசும்போது அவர் தலித்துகளின் வாழ்வியல்னு சொல்லக்கூடிய அவர் ஊர்ல கம்பம் நட்டு காப்பு கட்டின கதையெல்லாம் சொல்லும்போது விசிலடிக்கிறார். விசிலடிக்கிறது தவறுன்னு சொல்ல வரல. ஒரு அரங்கை ஆதவன் தீட்சண்யா அம்பேத்கரை முன்வைத்து தலித் அரசியல் எங்கு போக வேண்டும்னு பேசும்போது அந்த உரையாடல் எப்படி இருக்கிறது? மறுநாள் சம்பந்தமே இல்லாத கதைகளை எல்லாம், இப்போ பூவையார் ரெஃபரன்ஸு, அந்த கதைகள், தன்னுடைய நாஸ்டாலஜியா கதைகள், இதெல்லாம் வந்து விசிலடிப்பதற்கு தோதாக இருக்கலாம். அது எந்த அளவுக்கு அரசியல் பெருமதி அதில் இருக்குன்னு பார்க்கணும்ல. இதனுடைய ஆபத்தை உணர்கிறார்களான்னு தெரியல. இலக்கியத்தில் தலித்துகளுடைய கழிவிறக்கம் தான் காட்டப்படுது அப்படிங்கிறார் அவர். வந்து தலித் இலக்கியவாதிகளுடைய படைப்புகளை பிரதிகளை படிப்பதற்கு முன்பு வரைக்கும் தலித் அல்லாதவர்கள் தலித்துகளை கேரக்டர்களாக வைக்கும்போது ஆண்கள்னா அவங்கள ரொம்ப கழிவிறக்கத்தை கோரக்கூடிய கேரக்டர்களாக எழுதுறாங்க, பெண்கள்னா அவர்கள் பாலியல் ரீதியாக எப்படி சுரண்டப்படுகிறார்கள்ங்கிறத அதை ஒரு கிளிக் பைட் மாதிரி வச்சு எழுதுறாங்க. இது மட்டும் தான் வாழ்க்கையா? தலித்துகளின் வாழ்க்கை என்பது இது மட்டும் தானா? அப்போ நம்ம எழுதும்போது நம்ம வாழ்க்கையுடைய உன்னதங்க தருணங்களை எல்லாம் எழுதணும், நாம சந்தோஷமா இருந்த கதையெல்லாம் எழுதணும். நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை யாருமே காட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம வாழ்க்கையை நாம தான் காட்டணும். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் யாரும் தடுக்கிறதும் இல்லை.
இதெல்லாம் வேலிடான பாயிண்ட்.
இவர் வந்து அரூபமா யாரோ இதையெல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் தலித்துகள் இதை எழுதுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியல, அவர்களுடைய அறியாமைன்னு தான் அதை பார்த்துக்கணும். நீங்க வந்து எழுதுங்க, உங்களுடைய எந்த படத்தை அது வந்து சினிமேட்டிக்காகவும் நல்லா இருந்தது தோல்வி அடையுது, அட்டக்கத்தி தொடங்கி சார்பட்டா வரைக்கும் பெரிய வெற்றி அடையத்தானே செய்யுது. இதையெல்லாம் கொண்டாடத்த முற்போக்கு தரப்பிலிருந்து யாராவது அதை கண்டிக்கிறார்களா அல்லது அசூயையோடு அதை அணுகிறாங்களா? எல்லாரும் கொண்டாடுறாங்க. அப்ப யாரை நோக்கி என்னை பேச விட மாட்டேங்கிறார்கள், என்னுடைய மொழியை பேச விட மாட்டேங்க அப்படிலாம் யாருமே சொல்லியே, நீங்க கெட்ட வார்த்தையில கூட பேசுங்களேன், இந்த மொழியை தலித்தியத்தை இந்த மொழியில் தான் பேச வேண்டும், இதெல்லாம் யார் சொல்றா செய்யறான்னு எதுவுமே தெரியல. ஆனால் அவர் உச்ச ஸ்தாயில ரொம்ப கோபத்தோட யாரையோ நோக்கி கம்பு சுத்திட்டு இருக்கார். சேரி நன்றாகத்தான் இருக்கிறது, சேரியா பாஜகவை வளர்க்கிறது, பொது ஊரை திருத்துங்க, சேரி வந்து சனாதனத்துக்கு எதிராக தான் ஆல்ரெடி இருக்கிறது, ஊரை திருத்துங்க, அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு புத்தி சொல்ற வேலையவே நீங்க விடுங்க, ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிறார்.
வேணும்னா நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
இது கேட்பதற்கு விசிலடிப்பவர்களுக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. உண்மை அதுவா? சேரி நன்றாக இருக்கிறதா? இது யாருடைய குரல்? சேரியில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ரெண்டாவது, ஊரை திருத்தணும்னா ஊரில் இருக்கக்கூடிய சாதி இந்துவுக்கு சனாதன அரசியல் அவனுடைய ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணுது. உன்னை சேரியை சாதி இந்து ஊர் ஒடுக்குவதற்கு அந்த அரசியல் துணை நிக்குது. அவன் ஏன் அதை எதிர்க்க போறான்? அக்கரகாரத்துக்காகத்தான் அந்த அரசியலே நடக்குது. அக்கரகாரம் ஏன் அதை எதிர்க்க போகுது? யார் எதிர்க்கணும்? யார் ஒப்ரஸ்டோ அவங்க தான் எதிர்க்கணும். எதற்காக திரும்ப திரும்ப தலித்துகளை இந்த மாதிரி பிளவுபடுத்தி தனிமைப்படுத்துற வேலையெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்றோம்னா, யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களே கூர்மையாக எந்த பக்கம் போகணும்னு தெரியாத ஒரு நிலைக்கு போகக்கூடாது. ஒரு சாதி இந்து BJP ஆதரிக்கிறதுல ஒரு ஆச்சரியம் எதுவும் இல்லை. அவன் கொஞ்சம் முட்டாள்தனமா இருக்கான், அவனுடைய ஓபிசி இடஒதுக்கீட்டையும் பாஜக மங்களம் பட போகுதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுக்கு சாதிய பிரைடை, சனாதனம் தரக்கூடிய பிரைடை எல்லாம் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பை அந்த அரசியல் ஏற்படுத்தி தருது. அவன் அங்க போறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ ஏன் போறேங்கிறதான் பிரச்சனை. ரெண்டாவது, சங் பரிவார் கும்பல் விநாயகர் சதுர்த்திக்கு வேன்ல ஏத்திட்டு போதே மினிடோர் மேல, அதுக்கெல்லாம் ஆள் எங்கிருந்து பிடிக்குது? தடா பெரியசாமி போன்றவர்கள்லாம் எங்க ஒர்க் பண்ணாங்க? சங்கராச்சாரியார் எங்க கூட்டிட்டு போய் நிறுத்த பார்த்தாங்க? சமீபத்தில் 6 மாதத்துக்கு முன்பு ஆளுநரை வச்சு ஆதி திராவிடர்களுக்கு பூணூல் மாட்டினாங்களே, அது என்ன அரசியல்? இதெல்லாம் எங்க போய் நிற்கும்? இப்ப சரி, எல்லா விதத்திலும் நல்லா தான் இருக்கு, நீங்க போய் உங்களுத பாருங்க, உங்களுத பாருங்க, நாங்க என்னவோ பண்றோம், எங்களுக்கு நீங்க புத்தி சொல்லாதீங்க. யாரும் உங்களுக்கு புத்தி சொல்றதுக்கெல்லாம் வரல.
இது ஒரு வலதுசாரி குரல் தானே. எல்லாமே நல்லா இருக்கு, எதுவுமே மாற்றம் வேண்டாம் அப்படின்றது ஒரு ரைட் விங்கோட வாய்ஸ். இது எங்களுக்கு இது வேணும், எங்களுக்கு இந்த உரிமை வேணும்னு கேட்கறது தான் ஒரு லெஃப்டோட இது. நாங்கள் அப்ரஸ் ஆகிறோம்னு சொல்கிறது தான் எங்களுக்கு இந்த உரிமை வேணும்னு கேட்கறது தான் லெஃப்டோட இது. இவரோட வாய்ஸ் வந்து படத்தில் ஒரு மாதிரியும் இந்த மாதிரி மேடைகளில் ஒரு மாதிரியும் இருக்குது.
இப்ப நீங்கள் விமர்சிக்க வேண்டியது சமத்துவத்தை நோக்கி மெதுவா நகரக்கூடிய அந்த தரப்பையா அல்லது சனாதன தரப்பையா? பாஜகவை உள்ள விடுறதுங்கிறீங்களே, உள்ள விடுவது என்பது என்ன? பாஜகவை ஆட்சிக்கு அமர விடாமல் பார்த்துக் கொள்வதுங்கிறதான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜக நம்மை ஆளாது இருக்கும்படி காத்துக்கொள்வதை தான் அந்த மாதிரியான ஒரு சொல்லுல வாக்கியத்துல சொல்றமே தவிர பாஜக இல்லைங்கிறது அதனுடைய பொருள் அல்ல. ராஜாஜி யார்? அதற்கு முன்பு இருந்த ஜமீன்தார்கள் யார்? அதற்கு முன் இருந்த மன்னர்கள் யார்? சமத்துவம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற எல்லாமே பாஜக தான். இவர்களால் தான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் நிலம் ஆளப்பட்டு கொண்டிருந்தது. 1967வது வருடத்தில் தான் அதிலிருந்து ஒரு சின்ன ஆசுவாசம் கிடைக்குது. அதை இந்த 60 வருடத்துல பாதுகாத்து வச்சுக்கிறோம். முன்ன பின்ன போகுது, ஆட்சி கிடைக்குது, இழக்கிறோம். இந்த மாதிரி அடிமைகளை வச்சு பிராக்சியா பாஜக நம்மை 4 வருடம் ஆண்டிருக்கு. இதையெல்லாம் வச்சுட்டு நீங்க பாஜகவை உள்ள விடாமல் காத்துக்கொள்கிறேன் அப்படின்னா அதுல என்ன பொருள் இருக்க முடியும்? பாஜக என்பது ஒரு கட்சியா? அந்த கட்சியை அந்த கட்சியை வரவிடாம தடுத்துக்கிறதுக்கு தான் இத்தனையும் பேசிக்கிட்டு இருக்கோமா?
அது ஒரு ஐடியா.
இந்த ரெசிஸ்டன்ஸ் 1000 ஆண்டு காலமா எப்போ ஒடுக்குமுறை தொடங்குதோ அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு வருது. இங்க பாஜகங்கிற ஒரு கட்சியை வச்சு நீங்க பேசுனீங்கன்னா என்ன புரிதல் அது? இதெல்லாம் தாண்டி திருமா மேல இருக்கக்கூடிய பாஜகவுடைய கடுப்புக்கு ரீசன் என்ன? மாயாவதி போல உதவி செய்வதில்லை, தனியா நின்று, பஸ்வானை போல கூட வந்து சேர்ந்துக்கிறது இல்லை, இது எதுவுமே பண்ண மாட்டேங்கிற என்னுடைய எதிரிக்கு சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லக்கூடிய தரப்புக்கு போய் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக நீ எலக்டோரலா அவர்களுக்கு பயன்படுகிறேங்கிறத அவங்களுடைய கடுப்புக்கு காரணம். இவர்கள் மேடை ஏற்றக்கூடிய ஆள்கள் தன்னுடைய உழைப்பில் இந்த மாதிரியான சோசியல் மீடியாவோ மீடியாவோ இதில் செலுத்தக்கூடிய உழைப்பில் 90% இந்த முற்போக்கு தரப்பை, திராவிடத்தை, திமுகவை, திருமாவளவனை இவர்களை விமர்சிப்பதற்கும் இவர்களுடைய கற்பை சோதித்து பார்ப்பதற்கும் தான் பயன்படுத்துகிறார்கள் என்றால், அப்ப இவர்களுடைய நோக்கம் உள்நோக்கம் சந்தேகப்படப்படாமல் என்ன பண்ணும்?
ஒரு 2 சாம்பிள் இருக்கு. நீலம் பண்பாட்டு மையத்தோட வெப்சைட் இருக்குல்ல, அதில் வந்து இப்போ இந்த வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக எம்ஜிஆர் காலத்தில் போராடினவங்கன்னா சுட்டு கொன்னார் எம்ஜிஆர். அவங்களுக்கு வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்ட போகிறோம், அதை வந்து விமர்சிக்கிறாங்க. நீ பாமக விமர்சி, ராமதாஸ் விமர்சி, ஏன்யா நீ வந்து மார்க்ஸு அம்பேத்கர் பெரியார் வச்சுட்டு நீ அரசியல் ஆரம்பிச்ச, இப்போ வந்து நீ எதிராக பேசுகிற, இதை நீ விமர்சி. இல்லை ஒரு வீரப்பன் மாதிரியான ஒரு ஆளுக்கு வந்து என்டாஸ் பண்ணுறாங்க, வணக்காவலன்னு காட்டுறானுங்க, அதை நீ விமர்சி.
நாம் தமிழரெல்லாம் என்டாஸ் பண்ணி வனக்காவலன்னு காட்டுதே.
செத்து போனவன் வன்னியர், அவனும் வந்து எக்கனாமிக்கலாக வன்னியரும் எஸ்சியும் இன்னைக்கு ஒரே நிலையில தான் இருக்காங்க. கீழே போய் பார்த்தா அவனுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறது வந்து எதுக்கு? இடஒதுக்கீட்டுக்காக போராடி இது பேர் இறந்தாங்க, அது ஒரு இதுக்காக. அந்த மாதிரியான மணிமண்டபத்திலும் சாதி அரசியல் செய்கிறதுன்ற மாதிரி எழுதுறாங்க.
ரெண்டாவது, இது மாதிரியான விலை போன சங்கிகளை கேள்வி கேட்டால் நான் அம்பேத்கருடைய சிலைக்கு பின்னால் போய் ஒளிந்து கொள்வேன் அப்படிங்கிறது ரொம்ப தப்பான இது. இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக மாறி போகும். கேள்வி கேட்டவரும் தலித், அமைப்பால் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் மேற்கோள் காட்டியதும் அம்பேத்கரே, அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் இருப்பது கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் மழுமட்டைத்தனமாக எதையாவது உளறுவது அப்படிங்கிறது, அதற்கு கைதட்ட ஆட்கள் சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது வந்து அறிவு சூழல்ல ரசிக்கப்படாது. புத்திசாலித்தனமான சினிமா இயக்குநர்களுக்கு அரசியலும் அதே அளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த நியாயமும் இல்லை, அவசியமும் இல்லை. ஆனால் எல்லாம் தெரிந்தது போல் அப்படி பேசுவதுங்கிறது எந்த விதத்திலும் பரிதாபத்துக்கு தான் இட்டு செல்லும். இப்போ இவரை இப்படியே பார்க்கக்கூடாது. இவருக்கான இன்புட் எங்கிருந்து வருது? 1990களிலிருந்து பல்வேறு நபர்கள் திராவிடத்தை, பெரியாரை இவரெல்லாம் தலித்துகளுக்கு எதிரானவர்களாக கட்டமைக்கிற வேலையை அப்ப இருந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அப்ப அவர்கள் எழுதியதையும் பேசியதையும் படித்து வளர்ந்த இவர்கள் தான் இன்னைக்கு அதை வெளியே டெலிவர் பண்றாங்க. உள்ள ஒண்ணு போனா வெளியே ஒண்ணா வரும். இதுல இவர் பார்த்து தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, இந்த 2024 அன்றைக்கு பேசிய பெரியார் விரோத, திராவிட இயக்க விரோத கருத்துக்களை தலித்திய போர்வையில் இன்றைக்கு பேசினால் நீங்கள் அம்பலப்படுவீர்கள், இந்துத்துவத்திடம் விலை போனவர்கள் என்று சுட்டிக்காட்டப்படுவீர்கள்ங்கிற விவரம் அவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் அமைச்சூர்களான உங்களை பேச விட்டு அவர்கள் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்தாவது சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் ஏன் இப்ப பேச மாட்டேங்கிறாங்கிறது புரிய வேண்டாமா? அது புரிந்தாலே இதனுடைய பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். பாஜகவை எதிர்க்கக்கூடிய களத்தில் காலத்தில் திமுக இயல்பாகவே அதனுடைய தொடக்க கால வீரியத்தன்மைக்கு சென்று கொண்டிருக்கும் போது திமுகவை முற்போக்கு தரப்பை திராவிட அரசியலை நொட்டை சொல்லுவது என்பது நீங்கள் யாருடைய ஆட்கள் அப்படிங்கிறத பொது சமூகத்துக்கு சுட்டி காட்டி விடுங்கிற அச்சம்தான் இது அத்தனைக்கும் காரணம். அப்ப இவர்களிடமிருந்தாவது நீங்க அதை கத்துக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப போயிட்டு மரிஜுவாபி பிரச்சனையை பேசுகிறார். 60களிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை 2024 தமிழ் சூழலில் பேசுவது அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன, அதனுடைய தேவை முதல்ல என்ன?
இல்லை, தமிழ்நாட்டிலேயே தலித்துகளுக்கு எதிரான ஏகப்பட்ட வன்முறைகள் நடந்திருக்கு. ஆனால் அவங்க குத்தி காட்டுறதுனா எதுன்னு பாரு. வேங்கை
திமுக தொடர்பான திமுக ஆட்சியில் அல்லது திமுகவை தொடர்புபடுத்தும் விதமாக எது இருக்கோ அது மட்டும்தான் பேசுவாங்க. திண்ணியத்தில் மலத்தை கரைத்து ஊற்றி இதை பத்தி எந்த யாராலும் அதுக்கு ஒரு போஸ்டர் ஒட்டுறதோ படத்துல
துள்ள துடிக்க கொண்டாங்க அந்த அம்மா. ஜெயலலிதா வந்து 2011 இமானுவேல் சேகர் நினைவு தினத்துக்கு போகிற பட்டியல் சமூக மக்களை துள்ள துடிக்க வாயில துப்பாக்கி வச்சு போலீஸ் சுட்டுச்சு.
எதை எடுத்து பேசணும், எதை சினிமாவில் ரெஃபரன்ஸ் வைக்கணும், எதை திரும்ப திரும்ப பேசணுங்கிறதுல இவர்களுக்கு தெளிவான செயல் திட்டம் செயல் திட்டங்கிறாங்களே, இதுக்குத்தான் தெளிவான செயல் திட்டம் வச்சிருக்காங்க. நீங்க கம்யூனிஸ்டுகளை நம்பாதீர்கள் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு சுட்டி காட்டுவதுடைய வேலை என்ன? இது என்ன வேலை திட்டம் எனக்கு புரியல. இப்ப 1960களில் தொடங்கி கிழக்கு பாகிஸ்தான் பிரிந்த காலத்திலிருந்து நாமசூத்திரர்கள் என்று சொல்லப்படுகிற தலித்துகள் பங்களாதேஷிலிருந்து மேற்கு வங்கத்துக்கு வருகிறார்கள்ங்கிறது தான் பிரச்சனை. மேற்கு வங்கத்துக்கு அகதிகளாக வரக்கூடிய அந்த மக்களை எங்கு தங்க வைப்பது அப்படிங்கிறதுல ஒன்றிய அரசுக்கும், அதற்கு பிறகு 70களின் இறுதியில ஜோதிபாசு ஆட்சிக்கு வந்துடுறார், இடதுசாரி அரசுக்கும் என்ன வேலை நிலைப்பாடு இருக்குங்கிறத பத்தின பிரச்சனை.
நிலைப்பாடு.
அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அல்லது அந்த மாநில அரசு அவர்களை தலித்துகளாக பார்க்குமா, இன்னொரு நாட்டிலிருந்து அத்துமீறி உள்ளே வருபவர்களாக பார்ப்பதா, வந்தவர்களை தண்டகாரண்யத்துக்கு தங்க வைப்பதா, அல்லது அந்த தீவு கூட்டம், மாரிஜோ அப்படிங்கிறது ஒரு தீவு, சுந்தரவன காடுகள் இருக்கக்கூடிய தீவு, அந்த தீவுல போயிட்டு சில வருடங்கள் அங்கே ஒரு குடியிருப்பு வந்து தற்காலிகமா ஏற்பட்டுருது. அங்கு தண்ணி சப்ளையே ஒரு அரசாங்கம் கட் பண்ணுது. அவர்கள் அங்கு இருக்கக்கூடாதுங்கிறது அந்த அரசாங்கத்துடைய நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு சரியா தவறான்னு விவாதிக்கிறது வேறு.
அன்றைக்கு இருந்த ஜோதிபாசு அரசு அது என்ன நடவடிக்கையாக எடுத்தது உண்மையிலேயே? அப்ப அவர்கள் வந்து ஒரு கதை சொல்றாங்க, மரிஜுவாபியில் இடதுசாரி அரசு பல ஆயிரம் பேர்த்தை கொன்றுவிட்டது அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னால், எங்கள் மீது பழி போடுவதற்காகவே, கம்யூனிஸ்டுகள் மீது பழி போடுவதற்காகவே எதிர்க்கட்சிகள் சொன்ன கதையை இப்போது தூக்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டில் பேசுகிறார்கள்னு சிபிஎம் அதற்கு ஒரு மறுப்பு வெளியிடுது. இதில் உண்மை என்ன என்பது 40 வருடம் பின்னோக்கி பார்த்து ஆய்வு பண்ணி அது பேசுவது ஒரு பொருள் இருக்கா? அதை இன்றைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில் பேச வைப்பதற்கு என்ன அஜெண்டா இருக்க முடியும்?
BJP மாதிரி இவ்வளோ பெரிய எதிரி இருக்கும்போது இது பேசுறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்குன்னு தான் அர்த்தம்.
அதிகாரத்துக்கு ஒரே முகம்தான் உண்டு. அது இடதுசாரி அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசு வந்தாலும் சரி, அதிகாரம் ஒரு விதமாக தான் செயல்படும். அதையும் புரிந்து கொண்டே தான் எல்லா பிரச்சனைகளையும் பார்க்கணும். ரெண்டாவது, அதை வைத்து கம்யூனிஸ்டுகளை நம்பாதே அப்படின்னு சொன்னா, கம்யூனிஸ்டுகள் இந்தியா முழுக்க தலித்துகளுக்கு ஆதரவாக, தலித்துகளை மீட்டெடுப்பதற்காக, பாதிக்கப்பட்ட தலித்துகளுக்கு கோர்ட்டு மூலமாகவும் இங்க இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சட்டம் மூலமாகவும் வாங்கி தந்த நீதிகள் அத்தனையும், அத்தனை உழைப்பையும், ஒரு 60-70 ஆண்டு கால உழைப்பையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை தானே நீங்க சொல்றீங்க.
இல்லை,
அதற்கு தானே அவர் ஆதவன் தீட்சண்யா வந்து இந்த ரெஃபரன்ஸ் சொல்றாரு.
ரெஃபரன்ஸ் சொல்கிறாரு. இல்லை, திண்ணியத்தில் மலம் வாயில கரைச்சி ஊத்துனப்போ ஒரு பக்கம் விசிகா போராடுது, இன்னொரு பக்கம் சிபிஎம்மோட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போராடுது. இதெல்லாம் அவங்க களத்தில் வந்து எப்பயுமே போராடிட்டு இருக்கிறது. சும்மா மேடையில் வாய்ப்பு கிடைக்குதுன்னு பேசுகிறவங்களுக்கு வந்து இது ஒன்றுமே மண்டையில் ஏற போகிறது இல்லை, தெரிஞ்சும் அதை மறைக்க தான் போகிறாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கும் மார்க்சிஸ்டுகளை மார்ஜுவாபி விஷயத்தை வைத்து கார்னர் செய்து இதற்கு நீ பதில் சொல்லி உங்கள் மீது இருக்கக்கூடிய உங்கள் கரையை நிவர்த்தி செய்து கற்பை வந்து நிரூபித்துக் கொள்ளுங்கள்னு கேட்பதுங்கிற அரசியல் இருக்கு பத்தியா? இது ரொம்ப ஆபத்தான அரசியல். அவர்களும் முக்கிய முக்கிய பதில் சொல்றாங்கிறது அது ஒரு தனி காமெடியா இருக்கு. இதை நீங்கள் மாஞ்சோலை உட்பட எல்லா விவகாரத்திலையும் பொருத்திக் கொள்ளலாம். அதிகாரம் ஒரு முகத்துல தான் செயல்படும். அதிகார வர்க்கம்ங்கிறது அப்படியாப்பட்டது. இதுல எதை தனியா அரசோட ஒரு கட்சியோட தொடர்புபடுத்தி பார்க்கணும், எதை அதிகார பீடத்துடைய அகம்பாவம்னு பார்க்கணும்னு பிரிச்சு பார்க்க தெரியணும். ஒரு அதாவது யுவராஜ் வழக்குன்னு ஒன்று நடக்குதுன்னா அதை அதிமுக அரசாங்கம் என்னவாக பார்த்தது? அதாவது ஒரு டிஎஸ்பி சூசைடு பண்ற அளவுக்கு டார்ச்சர் கொடுத்தாவது அந்த வழக்கிலிருந்து ஆதிக்க சாதியினருடைய ஈகோ சொரிந்து விடப்படாமல் பாதுகாப்பதற்கும் யுவராஜை காப்பாற்றுவதற்கும் அத்தனை பெரிய வேலைகளை அதிமுக அரசு, edapadi வந்து அவர் ஆட்சியை விட்டு இறங்குற வரைக்கும் பார்த்துச்சு. திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகுதான் இந்த வழக்கு இறுதி நிலை எட்டு அவருக்கு தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. சட்டபூர்வமாக இடஒதுக்கீட்டுக்கு எதிரான வேலைகளை ஒன்றிய அரசு, பாஜக அரசு செய்யும் போது அதை பார்லிமெண்ட்ல என்னவா ஒரு கட்சி அணுகுது, இதையெல்லாம் வைத்துத்தான் கட்சியை உன்னை சுட்டி காட்ட முடியுமே தவிர, ஜோதிபாசு அரசுலயே இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா மாயாவதி அரசிலும் அப்படி தலித்துகளுக்கு எதிராக நடக்கும். ஏன்னா அதிகாரத்துக்கு ஒரே முகமும் ஒரே குரலும் தான் உண்டு. நீங்க இதையெல்லாம் அப்போ அம்பேத்கரின் பெயரால் கட்சி நடத்துபவர்கள் பாஜகவோட போய் சேர்ந்து விட்டார்களே, இனிமேல் அம்பேத்கரைட்டுகள் என்று சொல்லுபவர்களை நம்பாதீர்கள்னு தலித்துகள்கிட்ட இன்னொருத்தன் வந்து சொன்னான்னா அது நியாயமா இருக்குமா?
கதை சொல்லுவான்னா
இப்ப நாம வந்து திராவிட இயக்க ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள், நமக்கு வந்து கம்யூனிஸ்டுகள் மீது மனவிளக்கம் இருக்கலாம், பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் EWS இந்த மாதிரியான விஷயங்கள்ல, பார்ப்பன தலைமை இது மாதிரியான விஷயங்கள்ல பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் 2024 உட்கார்ந்துட்டு பாஜகவை எதிர்த்து நம்மோட ஒரு அணி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நொட்ட சொல்லுவேங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்ப நமக்கு வந்து என்ன அறிவு நாணயம் இருக்கும்? அப்போ இதெல்லாம் தாண்டி அவர்களுடைய பணிகளை கொச்சப்படுத்தக்கூடாது. எதுக்காக செய்ய அப்போ கள லெவல்ல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் ஜோல்னா பைய போட்டுட்டு ரோட்ல திரியற அடிபட்டு சாகிற கம்யூனிஸ்டுகளுடைய பணிகளை எல்லாம் வந்து இதை வைத்து கொச்சைப்படுத்துவதுங்கிறது வந்து எச்சத்தனமான ஒரு அரசியல்.
ஜோல்னா
அரசியல் பிழைப்புவாதத்தை நியாயப்படுத்த என்னென்னவோ கதைகள்லாம் சொல்லக்கூடிய இவர்கள் அதே அதிகாரத்தை நெருங்குவதற்கு என்ன வழி எடுத்தாதான் என்னங்கிறதான இவர்களுடைய குரல் இருக்கக்கூடிய அடிநாதம். இதை பாஜகவில் போய் சேர்ந்தாதான் அதிகாரம் கிடைக்குதா? நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து அதிமுகவில் போய் சேர்ந்து அதிமுகவுக்கு வேலை செய்யறதை நியாயப்படுத்துறாங்க, இளையராஜா பாஜகவுக்கு போனதை அதையெல்லாம் நியாயப்படுத்துறாங்க. இவர்கள் எந்த காலத்திலும் ஆராசா திமுகவில் இருந்து அதிகாரத்தில் இருப்ப வந்து இவங்களுக்கு அது ரசனைக்குரியதாக இருக்காது.
இல்லை, இருக்கிறதுலே தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இல்லை தமிழ்நாடு லிட்ரேச்சரில் யாரெல்லாம் இலக்கியவாதிகள் தலித்துகளே திமுகவை ஆதரித்தா அவங்கள ஒரு தீண்டத்தகாதவரை தான் அந்த சொசைட்டி பார்க்குது. ஒரு பொலிட்டிக்கலாக ஒருத்தர் ராஜா ஆராசா மாதிரியான ஆட்களை பார்த்தா அவங்களையுமே சக தலித் அமைப்புகள் வந்து ஒரு தீண்டத்தகாத, ஏன் திமுக வந்து ஒரு ஒரு டிஸ்கிரிமினேட்டிவ் பார்ட்டியாக தான் அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க.
தனபாலுக்கு ஜெயலலிதா என்னென்ன செய்தது, அவரை வந்து சபாநாயகன் ஆக்கியது, இதையெல்லாம் பிஜிஎம் போட்டு ரசிக்கக்கூடியவருடைய மனங்கள் ஆராசா மாதிரியான ஒருவர் பவர்ஃபுல்லான ஆளாக திமுகவில் அவர் ஒரு முக்கிய முகம்.
ம் ம்
அதிமுகவில் தனபாலுக்கு இருக்கிற இடமும் திமுகவில் ஆராசாவுக்கு இருக்கிற இடமும் ஒன்னா? அவர் ஒரு ஒப்பீனியன் மேக்கர். அவர் ஒன்று சொன்னால் அது இந்தியா முழுக்க பேசுபொருளாகிறது. பேசுபொருளாகும் அளவுக்கு அவருக்கான இடம் திமுகவில் கொடுக்கப்படுகிறது. அவர் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். இத்தனையும் இருந்தாலும் இவர்களுக்கு இந்த அதிகாரம் பிடிப்பதில்லை. அதிகாரம் என்பது பாஜகவை அண்டி பிழைக்கக்கூடிய அதிகாரமாகத்தான் இருக்க வேண்டும் நினைக்கிறார்கள். அப்படி அண்டி பிழைக்கக்கூடிய அதிகாரத்தை யாராவது கேள்வி கேட்டால் தலித்தையே கொச்சைப்படுத்தி விட்டார்கள், தலித்துகள் அதிகாரத்துக்கு போவதில் இவர்களுக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி அதை மொத்தமாக வேறொரு திசைக்கு திருப்பி விடுற வழியை பார்க்குறாங்க. இதுக்கு இதுவரைக்கும் ஆராசாவை பண்ணிட்டு இருந்த அதே வேலையைத்தான் இப்போது திருமாவுக்கும் திருப்பியிருக்கிறார்.
ம்
காரணம், அவர்கள் திருமாவையும் திமுக காரராக இனி இதற்கு மேல் இவரை பிரித்து எடுக்க முடியாது, அதிமுக கூட்டணிக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது, இன்னொரு மக்கள் நல கூட்டணியை உருவாக்க முடியாது, அட்லீஸ்ட் குறைந்த காலத்துக்காவது ஒரு பாஜகவுக்கு உதவும் விதத்தில் திருமா இருக்கவே போவதில்லைங்கிற எண்ணத்துக்கு இவர்கள் வந்த பிறகுதான் ஆராசாவை என்னவெல்லாம் செய்தார்களோ அத்தனையும் திருமாவையும் செய்ய தொடங்கிவிட்டார்கள்.
இந்த இந்துத்துவ அம்பேத்கர்னு எழுதுனது வந்து பார்ப்பனரோ இல்லை வந்து வேற யாரும் இல்லை, அவர் எழுதுனதும் தலித் தான். அவர் இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்காரு? ஒரு சேர்பர்சனா இருக்காரு ஒன்றிய அரசோட கமிட்டியில.
90களில் பெரியாரை திராவிடத்தை எதிரியாய் கட்டமைக்கக்கூடிய இந்த கதையாடல்களை தொடங்கிய இந்த பிதாமகர்கள், இந்த சங்கீசத்துடைய பிதாமகர்கள் தொடங்கிய போதே இந்த எதிர்வினையை அன்றைக்கு இருந்த திராவிட இயக்க பெருசுகள்லாம் பண்ணியிருக்கணும்.
ரூட்ஸ்.
அவர்கள் பண்ணாம விட்டதன் விளைவு தான் இது இந்த அளவுக்கு வந்திருக்கு. ரெண்டாவது, கம்யூனிஸ்ட் தோழராவது தங்கள் அமைப்பை இதே விரியன் பாம்பு குட்டிகள் கடிக்க வரும்போது உங்களுக்கு அதை சொல்லுவதற்கான யோக்கியதையே இல்லை, நீங்கள் வந்து திரிபுவாதம் பேசுகிறீர்கள், உங்களுடைய உள்நோக்கம் என்னன்னு பட்டவர்த்தனமாக அதே மேடையில் ஏறி உடைத்து விட்டிருப்பது ரொம்ப அந்த மட்டிலும் மகிழ்ச்சி. நாளை சந்திப்போம்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.